தித்திக்கும் செங்கரும்போடும் திகட்டாத பொங்கலோடும் எல்லாம் வல்ல இயற்கைக்கு முதலாவது நன்றியை தெரிவித்து கொண்டு, வருடமெல்லாம் நிலத்தில் இறங்கி எம் இன மக்களுக்கு உணவு தானியங்களை உற்பத்தி செய்வதே பிரதான தொழிலாக கொண்டுள்ள விவசாயிகளுக்கு சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்து கொண்டு இன்றைய வீடியோவை ஆரம்பிக்கலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டீ கடை சொந்தங்களுக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான இனிப்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பொங்கல். வரப்போகிற தைப்பொங்கலுக்கு ஒவ்வொருத்தரும் வீட்டில் ஒவ்வொரு மாதிரி பொங்கல் வைக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே ஏற்கனவே ஆல்ரெடி நல்ல சுவையான ஒரு பொங்கல் வைக்க தெரியும். இன்றைக்கி வீடியோவில் அப்படிப்பட்ட ஒரு டேஸ்டான தித்திப்பான பொங்கல் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எங்களுக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி பொங்கல் வைக்கிறதுக்காக ஒரு புது பொங்கல் பானை வாங்கியாச்சு. அந்த பொங்கல் பானைக்கு நல்லா அலங்காரமெல்லாம் பண்ணி பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம வைக்க போகிற பொங்கலோட அரிசியோட அளவு ஒரு ஆளாக்கு. அந்த ஒரு ஆளாக்கு பொங்கலுக்கு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து அதை லேசாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். எண்ணெய் எதுவும் ஊற்ற வேண்டாம், வெறுமனே வாணலியில் லேசாக அந்த ஹீட்டு மட்டும் ஏறினாலே போதும். அப்படியே வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். வறுத்த பாசிப்பருப்பு ஒரு 2 நிமிஷம் நல்லா ஆறட்டும். இதுலேயே ஆளாக்கு பச்சரிசி எடுத்து அதை அப்படியே சேர்த்துக்கிடுவோம். இந்த அரிசி மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப் அளவுக்கு வரும். அதாவது 400 கிராம் வெயிட் அளவுக்கு இருக்கும். கடைகளில் நீங்கள் பச்சரிசி வாங்கும்போது பொங்கல் பச்சரிசின்னு சொல்லியே வாங்கிருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அரிசியும் பருப்பையும் ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துக்கிடுவோம். அலசி எடுத்துட்டு திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா தண்ணி சேர்த்து அப்படியே ஊற வச்சுருவோம். அரிசி கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அடுத்ததாக இந்த பொங்கலுக்கான வெல்லத்தை நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். வெல்லம் வந்து 800 கிராம் அளவுக்கு எடுத்துருக்குறோம். இந்த வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி அதில் லேசாக 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றி கரைச்சி நல்லா பாகாக்கிட்டு அப்படியே வடிகட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா அதிலிருந்து தூசி மண் எல்லாமே வந்துடும். இந்த வெல்லம் வந்து கடைகளில் ஒரு 3-4 விதமாக இருக்கும். அதாவது லைட் கலரில் இருக்கும், ரொம்ப டார்க் கலரில் ஒன்று இருக்கும், அது போக கருப்பு கலர்லலாம் ஒன்று இருக்கும், ரொம்ப ப்ரௌன் கலரில். ஸோ நீங்கள் வாங்கும்போது பொங்கலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரி கலரில் விரும்புகிறீங்களோ அப்படி வாங்கிக்கோங்க. இப்போ இந்த பாகு எல்லாமே நல்லா காய்ச்சிட்டோம். இதுக்கு பாகு பதமெல்லாம் எதுவும் பார்க்க வேணாம், லைட்டாக அது கரைஞ்சாலே போதும். அப்படியே வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு பொங்கல் பானையை மேலே எடுத்து வச்சாச்சு. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் முதலாவதாக சேர்த்துக்கிருவோம். அடுத்ததாக அரிசி ஊறுறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறோம். அந்த தண்ணியிலேருந்து நம்ம அரிசி எந்த அளவுக்கு சேர்த்தோமோ அதில் 4 பங்கு அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அதாவது ஒரு ஆளாக்கு அரிசி போட்டிருக்கிறோம், அப்போது 4 ஆளாக்கு அளவுக்கு தண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா கொதித்து வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த நேரத்தில் அடுப்பு வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் வந்து நமக்கு சீக்கிரமாக அந்த தண்ணி பால் எல்லாமே கொதித்து வரும்.
இன்றைக்கி இந்த பொங்கல் வந்து நாங்கள் விறகு அடுப்பில் வைக்கலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா நேற்றுலேருந்து சரியான மழை தொடர்ந்து விழுந்துக்கிட்டே இருந்தது. வீட்டுக்கு வெளியில் எதுவுமே வைக்க முடியல. அதனால தான் நாங்கள் வந்து கேஸ்லேயே வச்சு காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். இப்போது அந்த தண்ணியும் பாலும் வந்து லேசாக சூடாகிட்டு இருக்குது. இந்த டைமில் நல்லா கிண்டி விட்டுக்கிறணும். இப்போது கொஞ்ச நேரத்திலேயே நல்லா அந்த தண்ணி பால் எல்லாமே நல்லா சூடாகி வந்துக்கிட்டு இருக்குது. நல்லா பொங்கியும் வருது. நம்ம நார்மலாக இந்த பால் இதெல்லாமே பொங்குனதுக்கப்புறம் தான் அரிசி போடுவோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் நாங்கள் வந்து பண்ணியிருக்கிறோம். கோயில்களில் நம்ம பொங்கல் வைக்கும்போதும் இதே மாதிரி தான் பண்ணுவோம். நல்லா பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் அந்த அரிசி எடுத்து போடுவோம். இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் ஒரு சென்டிமெண்ட்டான விஷயமாக நம்ம வந்து பார்ப்போம். இந்த நேரத்தில் அந்த அரிசி எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக களைஞ்சி எடுத்து அப்படியே உள்ளே போட்டுடலாம். இப்போ இந்த அரிசி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த அரிசி இன்னும் நல்லா அந்த தண்ணியிலே வேகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக வேக வேக நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கீழே லேசாக அடி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் அரிசி நல்லா கொதித்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம அதை எடுத்து பார்த்தாலுமே ஓரளவுக்கு பாதி வெந்த நிலையில் இருக்கும். அந்த தண்ணி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வற்ற ஆரம்பிச்சிருக்கும். இந்த நேரத்தில் அப்பப்போ எடுத்து பார்த்துக்கிறணும் எந்த அளவுக்கு வெந்திருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் கரண்டியை வச்சு நம்ம தொடர்ந்து அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரிசி சேர்த்து ஒரு 20 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த நேரத்தில் நம்ம கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி கிண்டி விடணும். அப்போ தான் வந்து அந்த பருக்க பருக்கையாக இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் நல்லா உடைய ஆரம்பிக்கும். ஏன்னா பொங்கல் வச்சு முடித்ததுக்கப்புறம் அது வந்து நல்லா கொல கொலன்னு இருந்தால் மட்டும்தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் பாத்திரத்தை ஒரு கையில் நல்லா பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த பொங்கல் கிண்டுறதுக்கு நீங்கள் கரண்டி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பனைமட்டையில் செஞ்சு வச்ச அந்த துடுப்பு இருந்தாலும் நீங்கள் அதை வச்சு கிண்டிக்கலாம். இப்போது அந்த அரிசி எல்லாமே நல்லா வெந்து சாதம் நல்லா குழஞ்சி வந்திருக்குது. இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே எடுத்து காய்ச்சி வச்சுருக்கிற அந்த பாகை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து சேர்த்து கிண்ட ஆரம்பிச்சிடலாம். நம்ம நார்மலாக வீடுகளில் பொங்கல் வைக்கும்போது இந்த மாதிரி பாகை வடிகட்டி செஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் நம்ம கோயில் இந்த மாதிரி இடத்துல போய் பண்ணும்போது இப்படியெல்லாம் பண்ண முடியாது. அந்த மாதிரி நேரங்களில் இந்த வெல்லத்தை வந்து நம்ம பொடி செஞ்சு அப்படியே இதில் சேர்த்து போட்டு அப்படியே கிண்டிடலாம். ரெண்டுமே ஒன்று தான். நமக்கு வந்து ஃபினிஷிங்கில் பொங்கல் வந்து டேஸ்ட்டு வந்து மாறாது, எல்லாமே ஒன்று போலயே கிடச்சிரும். நம்ம காய்ச்சி வச்ச அந்த பாகை ஒரே நேரத்தில் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா தெறிக்க ஆரம்பிச்சிரும். எப்படியும் எல்லா பாகும் சேர்க்க தான் போகிறோம். ஆனால் சேர்க்கும் போது மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லா பாகுமே சேர்த்தாச்சு. சேர்த்து மறுபடியும் மொத்தமாக எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். இந்த நேரத்தில் கிண்டும் போதும் கைவிடாமல் தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா சீக்கிரமாகவே அடி பிடிச்சிரும். இப்போ இந்தளவுக்கு கிண்டி விட்டுட்டு இப்போ ஏற்கனவே நம்ம ஒரு 8 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு சுக்கு எடுத்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கிறோம். இதையும் இதில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருவோம்.
சுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம வாணலியில் ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கிருவோம். இந்த நெய் சூடான உடனே ஒரு 15 முந்திரி பருப்பு, 15 கிஸ்மிஸ் பழம் சேர்த்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிருவோம். உங்களுக்கு நெய் அதிகமாக பிடிக்காது அப்படின்னா இந்த நெய்யோட அளவை கம்மி பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இந்த அளவுக்கு போட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த முந்திரி பழம்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, உப்பி வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து அந்த பொங்கல்லையே சேர்த்துருவோம். இப்போ இந்த நெய், பழம், பருப்பு எல்லாத்தையுமே மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நமக்கு நெய் மணக்க மணக்க அல்வா மாதிரி ஒரு சூப்பரான பொங்கல் தயாராகிருச்சு. வரப்போகிற தைப்பொங்கலுக்கு நீங்களும் இதே மாதிரி பொங்கல் செஞ்சு உங்கள் சொந்த பந்தங்களோட தைப்பொங்கலை சந்தோஷமாக கொண்டாடுங்க. இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்த உங்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.